அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சகல தோஷங்களையும் போக்கக்கூடிய பரிகார தலமாக விளங்கக்கூடிய ஆலயம் எங்கே இருக்குது தெரியுமா? பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய ஆலயம் எங்கே அமைந்திருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா நம என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சிறந்த பரிகார தலங்களில் ஒன்றாக இருப்பது பார்த்திங்கன்னா பவானி கூடுதுறை ஆகுங்க. பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து தோஷங்களுக்கும் இங்கு பரிகாரம் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. சேலத்திலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவிலையும் பவானி அமைஞ்சிருக்குதுங்க. சேலம் ஈரோட்டிலிருந்து பவானிக்கு பேருந்து வசதிகளும் இருக்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவில்னு அழைக்கப்படுதுங்க. இந்த ஆலயம் ஈரோட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் தினமும் காலை 5 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. வருஷத்தில் எல்லா நாளுமே இந்த தலத்திற்கு வந்து நிறைய பேர் பரிகாரங்கள் செய்து வருவதை நாம் பார்த்துருக்குறோங்க. காவேரி யாரும் பவானி யாரும் கூடும் சங்கமத்துறையில் காயத்ரி லிங்கேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா முனிவர் விஸ்வாமித்திரரால் காயத்ரி மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு காயத்ரி லிங்கேஸ்வரர் என்ற பெயரும் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பரிகார பூஜைகள் நடத்தப்படுதுங்க. அதே போல் பவானி, காவிரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதி என்ற 3 நதிகளும் கூடக்கூடிய இடமாக திரிவேணி சங்கமம் என்றும் அழைக்கப்படுதுங்க. கூடுதுறையில் பவானி சங்கமேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பவானியும் காவிரியும் கூடக்கூடிய இடத்துல வடகரையில் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் அமைஞ்சிருப்பது சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு 2 வாயில்கள் இருக்குதுங்க. கோவிலின் பிரதான கோபுரம் வடக்கு திசையில் 5 நிலைகளையும் 7 கலசங்களையும் உடையதாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர், வேதநாயகி சன்னதிகள் மட்டும் இல்லாமல் ஆதிகேசவ பெருமாளுக்கும் சௌந்தரவல்லி தாயாருக்கும் சன்னதிகள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குதுன்னு சொல்லலாங்க.
இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா வேதநாயகி அம்மனுடைய சன்னதி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சன்னதியின் வலது பக்கத்தில் சுப்பிரமணியர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. சுப்பிரமணியர் சன்னதியை கடந்து சென்றோம்னா இந்த கோவிலின் மூலவராக இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் சங்கமேஸ்வரர் ஒரு சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறாருங்க. இங்கு பார்த்தோம்னா சுப்பிரமணிய கடவுளான முருகனுக்கும் அம்பாள் மற்றும் சாமி சன்னதிக்கும் நடுவில் சன்னதி அமைஞ்சிருப்பது இந்த கோவிலின் சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை வேதநாயகிக்கு பெருமையை சேர்க்கும் வகையில் வில்லியம் காரோ என்ற ஆங்கிலேயர் அன்பளிப்பாக அளித்த கட்டில் ஒன்று இன்று வரை சான்றாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஆண்டுட்டு வந்த காலத்தில் வில்லியம் காரோ என்பவர் தான் பவானி பகுதிக்கு கலெக்டராக இருந்தாராமா. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை வேதநாயகியுடைய பெருமையும் அழகையும் மக்கள் பேசுவதை பார்த்த காரோ தானும் அம்பிகையை காண விரும்பியதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள் செல்லாமல் மதில் சுவர் வழியாக சாளரம் போட்டு 3 துளைகளை செய்து அதன் மூலமாக காரோ அம்பிகையை பார்த்தாராமா. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காரோ அச்சாரணத்தின் வழியாக தினமுமே அம்பிகையை பார்த்து அம்பிகையை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த துளை பார்த்தீங்கன்னா இன்றளவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா காரோ தன்னுடைய வீட்டு மாடியில் தூங்கிட்டு இருந்த போது அம்பிகை வேதநாயகி போலவே உருவம் கொண்ட ஒரு பெண் பார்த்தீங்கன்னா அவரை தட்டி எழுப்பி கையை பிடித்து கொண்டு விரைவாக வெளியே அழைத்து சென்றது போல ஒரு உணர்வு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது காரோ திடுக்கிட்டு தூக்கத்திலிருந்து எழுந்து பரபரப்புடன் மாடியிலிருந்து கீழே ஓடி வந்தாராமா. அடுத்த நிமிஷமே காரோ குடியிருந்த மாடி வீடு பார்த்தீங்கன்னா இடிச்சு கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லலாங்க. அப்போது காரோ பார்த்தீங்கன்னா தன் உயிர் பிழைச்சதற்கு அம்பிகை தான் காரணம் என்று நினைச்சு அம்பிகைக்கு தந்தத்தாலான கட்டில் செய்து காணிக்கையாக அம்பிகைக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா காராவோடைய கையெழுத்தும் இருக்குதாங்க. இந்த சம்பவம் நடந்தது 1804ஆம் வருஷம் ஜனவரி 11ஆம் தேதியாகுங்க. அதே போல் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியிருக்கிறாராமா. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதிக்கு பக்கத்தில் 3 கால்கள், 3 கைகள், 3 தலைகளுடன் ஜிரணீஸ்வரர் திருவுருவமும் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்தர் இந்த ஸ்தலத்திற்கு வருகை தந்தபோது அவருடைய அடியர்கள், அதாவது சிஷ்யர்களை ஜிரநோய் பிடித்து இங்குள்ள ஜிரணீஸ்வரரை வழிபட்ட பிறகு அந்த நோய் நீங்கியதாகவும் சொல்லப்படுதுங்க.
அதே போல் இந்த கோவிலின் தெற்கு பக்கத்தில் 63 நாயன்மார்களின் திருவுருவங்கள் காணப்படுதுங்க. கோவிலின் தென்மேற்கு மூலையில் தலை விருட்சகமாக இலந்தை மரம் இருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் வேதமே மர வடிவம் எடுத்து வந்திருப்பதாகவும் ஐதீகம் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் குபேரனுக்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி அளித்தாருன்னு சொல்லலாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா தினமும் இறைவனின் நெய்வேத்தியத்துக்கு சுவைமிக்க பழங்களை தருதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கொங்கு நாட்டு ஸ்தலங்களில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கென்று தனி சன்னதி அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இந்த ஸ்தலத்துலேயும் சனி பகவானுக்கென்று தனி சன்னதி அமைஞ்சிருப்பது தனி சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றும் நம்பப்படுதுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அமிர்த லிங்கேஸ்வரர் சன்னதியும் சிறப்புடையதாகவும் சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா லிங்கத்தினோட பானை பகுதியை எடுத்து இடையில வைத்துக்கிட்டு ஆவோடையார வலம் வந்தோம்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. காலை 6 மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி நடைபெறுமா. 8 மணிக்கு பார்த்திங்கன்னா காலை சாந்தி பூஜையும் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. உச்சிக்கால பூஜை பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிக்கு நடைபெறுது. இடைக்கால பூஜை பார்த்திங்கன்னா மாலை 4:30 மணிக்கு நடைபெறணும்னு சொல்லலாங்க. சாயரட்ச பூஜை 5:15 மணிக்கு நடைபெறுமா. அர்த்தஜாம பூஜை பார்த்திங்கன்னா இரவு 7:30 மணிக்கு நடைபெறணும்னு சொல்லலாங்க. இதோடு இந்த ஆலயத்தில் 6 கால பூஜைகள் நிறைவடையணும்னு சொல்லலாங்க. சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகர் கோவிலில் படித்துறை பகுதியில் காவிரி, பவானி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதி என 3 நதிகள் கூடுவதால் பவானி கூடுதுறை பார்த்திங்கன்னா சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் விளங்குதுங்க. தென்னகத்தில் காசி சுற்றுலா தலம் என பல பெயர்களால் இங்கே இருக்கக்கூடிய பவானி கூடுதுறை இருக்குதுங்க. இந்த கூடுதுறை பகுதியில் பரிகாரங்கள் செய்வதற்காக உள்ளூர் மற்றும் வெளியூர் வெளி மாநில பக்தர்களும் தினமும் வருகை தராங்க. தினமும் பல்வேறு வகையான பரிகாரங்கள் செய்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்து வருதுங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராருங்க. இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் மாசி மகம் ரத சப்தமிக்கு 3வது நாள் சூரியனின் ஒளி சங்கமேஸ்வரர் வேதநாயகி சுப்பிரமணியர் மீது விழுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் வேணுகோபாலர் சன்னதிக்கு பின்புறத்தில் பசு ஒன்றும் காணப்படுதுங்க. இந்த பசுவினோட முன்பகுதி தலை இருப்பதோடு பின் உடல் பகுதியில் மற்றொரு தலையும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இவ்வாறு பசு ஒரே உடல் 2 தலைகளுடன் காட்சியளிப்பது வித்தியாசமாகவும் ஆச்சரியத்துக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க.
சிவனுடைய தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 207வது தேவார தலம்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்துக்கு பத்மகிரி என்று மற்றொரு பெயரும் இருக்குதுங்க. இதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி என்று இருக்குதுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறவும் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நதியில் குளித்துவிட்டு இங்கே இருக்கக்கூடிய அமிர்த லிங்கத்தை கையில் எடுத்து ஆவுடையை 3 தடவை சுற்றி வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியம் தடை இல்லாமல் நிறைவேறணும்னு சொல்லலாங்க. இங்கே இருக்கக்கூடிய நதி வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி போவதால் பிதர்களுக்குரிய பூஜை செய்வதால் அனைத்து தோஷங்களுமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சங்கமேஸ்வரர் ஆலயத்திற்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.